நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை பொதுமக்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளி திருநாள் இன்று நாடு முழுவதும் மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகிறது. தீப ஒளி திருநாளை நாடு முழுவதும் மக்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். தமிழ்நாட்டிலும் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை களை கட்டியுள்ள நிலையில் அதிகாலை முதலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகளை வெடித்து உற்சாகம் அடைந்து வருகின்றனர். கோவில்களில் மக்கள் தீபம் ஏற்றி வழிபட்டனர். மேலும் புத்தாடை அணிந்து இனிப்புகள் வழங்கி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்கள் கூறி மகிழ்கின்றனர்.
உங்க ஆத்துல என்ன, யார் யாருக்கு என்ன?
சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த பிரகலாதவர்தன் வித்யா தம்பதியினர் தங்கள் தலை தீபாவளியை புத்தாடைகள் அணிந்து பட்டாசுகள் வெடித்து கொண்டாடுகின்றனர். இதுகுறித்து பேசிய தம்பதி, இதுவரை குடும்பத்தினருடன் தீபாவளியை கொண்டாடிய தாங்கள் இன்று தம்பதியாக கொண்டாடுவதாக மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எங்களுக்கு வந்து தலை தீபாவளி. கார்த்தால எழுந்து எண்ணெய் தேய்ச்சி நாங்கள்லாம் குளிச்சுட்டு கங்கா ஸ்நானம்னு சொல்லுவோம், குளிச்சுட்டு பெரியவங்களோட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இன்றைக்கி எனக்கு தலை தீபாவளின்றதுனால மாமனார் மாமியார் கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற சாமியை கும்பிட்டு இப்போ வந்து வெடி வெடிச்சிட்டோம். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேஃப்டி ப்ரீகாஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக சேஃபாக வெடிங்க. எல்லாருமே நிறைய வெடிங்க. இந்த வெடி எப்படி வெடிக்குதோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் நம்மளுக்குள்ளே வந்து நிறைய வரணும் அப்படின்றத நான் இப்போ இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். அப்புறம் நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு எல்லா வருஷமுமே ஹயக்ரீவர் கோயிலுக்கு போகாமல் எங்களோட தீபாவளி இதுவாகாது. இந்த வருஷம் எங்களுக்கு கல்யாணம் ஆனதுனால நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஜோடியாக போய் இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஹயக்ரீவரை சேவிக்க போகிறோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.